காவிகளை துண்டு போடுங்க.
நீ துண்டு போடுவ.
ஏங்க,
நீ காவி துண்டு போடுவ.
மாலை போட்டு என்ன கொண்டு போங்க? போலிங் பூத்துக்குள்ள நல்லா கேட்டுங்க. போலிங் பூத்துக்கு 100 மீட்டருக்குள்ள வரைக்கும் போடக்கூடாது. ஏங்க, நான் போலீஸ் கிட்ட பேசுறேங்க. நான் போலீஸ் போலீஸ் பண்ண என்ன பண்ற பண்ணு.
சரி, பேசி என்ன பண்றியா? பண்ணு பண்ணு. ஏய், பண்ணியா? பண்ணு.
பண்ணு, பண்ணு,
பண்ணு, பண்ணு. போலீஸ் பேசியா? பேசியா?
நாங்க நாங்க கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
அவர் ஒரு ஆள் வந்து இப்படி பிரச்சனை பண்றாரு. இல்ல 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 இல்ல. ஏய், இங்க பாரு பாய்.
ஏங்க,
நீ பிரச்சனை பண்ணு. நீ பிரச்சனை பண்ணு. பண்ணினே இரு.
காங்கிரஸ் காங்கிரஸ் நாலு தடவை சத்தம் போட்டு சொல்றாரு அவரு.
என்னங்க எங்க வேணும்? எங்க வேணும்?
கட்சிக்காரர் நாங்க சொன்னோமா?
இல்ல, எங்க வேணும் காங்கிரஸுக்கு? எங்க வேணும் காங்கிரஸுக்கு?
காவி துண்டு போட்டுதான் விடுவீங்களா?
இல்ல, எங்க வேணும் காங்கிரஸ்?
காவி துண்டு போட்டு விடுவீங்களா?
பேர் போடுது, சிம்பிள் போடுது, என்ன போடுது, ஒண்ணும் கிடையாது.
எங்க போறது? ஏங்க, நாங்க உங்ககிட்ட பேசுறோம், அவரு ஏங்க வந்து
உங்க வாடா இது.
ஏய்.
உங்க வாடா இது. உங்க வாடா இது. உங்க வாடா இது. என்ன நாங்க எங்க வெளிய நாங்க
நீங்க
உன் தொகுதி எதுன்னு கேட்டேன்.
அது அவன் கேளியா? என்ன எங்களை இது பண்ணிக்கிறீங்க? அவன் எங்க வந்து சொல்றானுங்க அவனுங்க? எல்லாம் காங்கிரஸ் பண்றானுங்க. என்ன எங்களை எங்க இது பண்றீங்க?
ஏய், வாங்க.
ஏய், இரா, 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 இரா. ஏய், இரா. ஏய், சாமி, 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 அமைதியா இரு, சாமி, அமைதியா இரு. சாமி, அமைதியா இரு.
அந்த சின்ன பையன் சண்டை போடுற புண்டை.
ஏய், ஏய், ஏய்.
தம்பி, இங்க பாரு. வாயை விடா, தம்பி. தம்பி, இங்க பாரு.
அரசியல் அரசியலா தான் பண்ணோம். அடிக்க மேல கை வைக்கக்கூடாது. அரசியலா அரசியலா பண்ணோம். உங்களுக்கு எனக்கு தெரியாது, சண்டை போட்டு தெரியாது. அப்புறம் நம்ம இங்க வந்து அரசியல். ஆனா அவன் மேல கை வச்சு தப்பு தானே?
யார் கை வச்சா?
அவன் மேல இவன் மேல கை வச்சல, அவன் சட்டையை பிடிச்சி அடிக்கிறான், தப்பு இல்ல? அது தப்பு இல்ல. நாளைக்கு காலையில பேச மாட்டீங்களா? நாளைக்கு வந்து பேச மாட்டீங்களா? நாளைக்கு வந்து பேச மாட்டீங்களா? அவனை யார் எப்படி அடிக்கலாம்?
யாருக்கிட்ட நீ பேசுற?
Sir, please sir, please sir, please sir.
நீ யாருக்கிட்ட பேசுற?
நான் கேட்கிற கேள்வி
நீ யாருக்கிட்ட வந்து பேசணும் அத?
நான் யார்கிட்ட கேட்கறேன்?
அமைதியா இருங்க சார்.
வாங்க, இல்ல, இல்ல. அவங்க தெரு தாண்டி போனீங்க, வாங்க. அவர் இங்கே இருந்து வராங்க, வாங்க. அவர் இங்கே வந்து போறாங்க.
எல்லாம் போடுற.